234 தொகுதியிலையும் ஜனவரி மாதம் இறுதியில் நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கின்ற ஒன்றியச்சால், நகரச்சால், பேருச்சால், பகுதிச்சால், மாவட்ட கழக செயலாளர் மூலமாக 234 தொகுதியிலும் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் சென்று மக்களை சந்தித்து இந்த ஆட்சியுடைய அவலங்களை எடுத்துச் சொல்லுவோம். நான் உங்களுக்காக இரவு பகல் பாராமல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உங்களுக்காக நான் துணை இருப்பேன். அதேபோல் கழகத்திற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும். மீண்டும் 2026 மக்கள் விரோத ஆட்சியை அகற்றப்படுவதற்கு நாம் சூளுரை ஏற்க வேண்டும் என்று நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். 2026ஆம் ஆண்டு நமக்கு ஒரு பொற்காலம் காத்துக் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக கழக ஆட்சி மலரும். அதற்காக அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பேசும் பொருளாக்க வேண்டும் நீங்கள் அத்தனை பேரும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டேனே, திராவிட முன்னேற்ற கழக அவலங்களை எடுத்துச் சொல்லுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போடப்பட்ட திட்டங்களை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள், புரிய வையுங்கள். மக்கள் மனதிலே அண்ணா திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற நிலையை நீங்கள் உருவாக்கி காட்டுங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.